என் அன்பிற்குரிய பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த இணைய வழி வகுப்புல கிட்டத்தட்ட நாலு இயலை நிறைவு செய்து ஐந்தாவது இயலுக்கு சென்றிருக்கிறோம். ஐந்தாவது இயல் நமக்கு நாடென்ப நாட்டின் தலை என்ற பகுதியாக நாடை பற்றி, அதாவது தொழில், நிர்வாகம், வணிகம் போன்றவற்றை பற்றியான செய்திகள் எல்லாம் இந்த ஐந்தாவது இயல்ல நம்ம படிக்க போறோம். அந்த ஐந்தாவது இயல்ல நம்ம கடந்த வகுப்புல மதராசப்பட்டினம் அப்படின்ற ஒரு உரைநடையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மதராசப்பட்டினம் என்ற உரைநடை இல்ல சொல்லக்கூடிய அந்த செய்திகள் எல்லாவற்றையுமே நம்ம வாசிச்சுக்கிட்டு அதற்கான விளக்கங்களை தான் பார்த்து இருக்கோம். சென்னை மாநகரம் எப்படி தொன்மையான இருக்கு, அதற்காக எப்படி கா கல்வெட்டுக்கள் எல்லாம் அதற்கான சான்றுகள் என்னென்ன, குடை பல்லவர் குடைவரையில அந்த முதலாம் மகேந்திரவர்மன் காலத்துல எப்படி இருந்துச்சு, அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது, அதுக்கப்புறம் அயலவர்கள் அஹ் குடியேற்றம் எப்படி இருந்துச்சு, அதுல வெள்ளை மாளிகைனா என்ன, கருப்பர் நகரம், வெள்ளை நகரம், கருப்பர் நகரம், அந்த ரெண்டு பார்த்தோம். சரிங்களா? வெள்ளையர் நகரம், கருப்பர் நகரம் என்று அது பார்த்தோம். அதுக்கப்புறம் நகராட்சியும் மாகாணங்களும் எப்படி பிரிக்கப்பட்டிருந்தது, அறிவின் நகரமாக இன்றளவும் கூட சென்னை திகழ்கிறது. அப்ப அறிவினுடைய நகரமாக சென்னையில நிறைய மருத்துவ கல்லூரிகள், சட்டக் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் போன்ற புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள் எல்லாமே சென்னையில இருக்கு அப்படின்றது தான் இந்த இதுல பார்த்தோம். அதுக்கப்புறம் பண்பாட்டு அடையாளங்களாக பண்பாட்டு அடையாளங்களாக சென்னை மாநகரம் எப்படி திகழ்ந்து, அதற்காக சில இப்ப சென்னை போறாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்க, கூடிய நிறைய கட்டிடங்கள், அதுல பார்க்கக்கூடிய கடற்கரைகள், நினைவு சின்னங்கள், இவையெல்லாம் சென்னையுடைய புகழை பரப்பக்கூடிய மையங்களாக திகழ்கிறது. அதே மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய அந்த கட்டை இந்தோ சாராசனி கட்டடக்கலை அப்படின்றதையும் பார்த்தோம். அந்த இந்தோ சாராசனி கட்டடக்கலையையும் நம்ம பார்த்தோம். அது கட்டாயம் ரெண்டு மதிப்பெண்ல கேட்பாங்க, அதை நீங்க கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இன்றைய வகுப்புல நாம நம் சென்னை அப்படின்ற தலைப்பு பகுதியை பார்க்க போறோம். அதுல பாருங்க, நம் சென்னை அப்படின்றது இன்று சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல. இன்னைக்கு வெறும் ஒரு சென்னை ஒரு நகரம் மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. சென்னை வந்து நம்மளுடைய ஒரு முக்கியமான தளம். சென்னையை மையமிட்டு தான் நிறைய இயக்கங்கள் இயங்குது, நிறைய நிறுவனங்கள் இயங்குது. மக்களுடைய முக்கியமான வளர்ச்சிக்கு சென்னை மாநகரம் மிகப்பெரிய உறுதுணையாக நிற்கக்கூடிய நகரம் தான். இன்று சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, இன்று சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். சென்னையை மையமிட்டு உருவான தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் ஏற்படுத்திய நேரடி மறைமுக வேலை வாய்ப்புகள் நகரின் வளர்ச்சியில் பெரும் பங்கு ஆற்றுகின்றன. அப்ப சென்னை மாநகரத்துல இருக்கக்கூடிய நிறைய வேலை வாய்ப்புகள் நகரின் வளர்ச்சியில் பெரும் பங்கு ஆற்றுகின்றன. இன்று கணினி, மென்பொருள், வன்பொருள், நீங்க சொல்றீங்களா சாப்ட்வேர், ஹார்ட்வேர், வாகன உற்பத்தி ஆகியவற்றில் சென்னை பெரும் பங்கு ஆற்றுகிறது. இந்திய அளவில் மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் சென்னை மின்னணு பொருள்களை உருவாக்கும் மையமாகவும் திகழ்கிறது. நிறைய மின்னணு பொருள்கள், அந்த எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொல்றோம்ல, அது எல்லாத்தையுமே சென்னையில முக்கியமா. அது அதே மாதிரி ஒரு நகரத்துல இவ்வளவு செயல்பாடுகள் நடந்தாலே அந்த மா மாநகரம் எப்பயுமே எப்படி இருக்கும், மிகவும் பரபரப்பாக தான் இருக்கும். அதைத்தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். ஒரு நகரம் புகழ் உலக புகழ் பெறுவதற்கு அது தொன்மை சிறப்புடையதாக இருக்க வேண்டும். தொழில் வளம் மிகுதியாக பெற்றிருக்க வேண்டும். சிறந்த குடிமக்களை பெற்றிருக்க வேண்டும். துறைமுக வசதி உள்ளதாக இருத்தல் வேண்டும். பாத்தீங்களா, ஒரு நகரம் உலக புகழ் பெறுவதற்கு முதல்ல அந்த மாநகரம் மிகவும் பழமையானதாக இருக்கணுமா, அங்க தொழில் வளங்கள் இருக்கணுமா, நல்ல குடிமக்கள் இருக்கணுமா, துறைமுக வசதி உள்ளதாக இருத்தல் வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இவற்றுடன் நவீன தொழில் நுட்ப வசதிகளுடன் மிளிர வேண்டும். இத்தகைய தகுதிகள் உடைய நகரமே உலக புகழ்பெற்று சிறந்த நகரமாகும். உலக புகழ்பெற்ற சிறந்த நகரமாக விளங்கும். இதுபோல அத்தனை சிறப்புகளையும் கொண்டதாய் விளங்கும் விளங்கி வருவதே நம் சென்னை மாநகர் என்னும் மதராசப்பட்டினம் ஆகும். பாத்தீங்களா, இது எல்லாமே சென்னையில இருக்கு. ஒரு இதுல சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு திரைப்படத்துல கூட ம மதுரைனா மதுரைக்காரன் மட்டும்தான் இருப்பான், கோவைனா கோவைக்காரன் மட்டும்தான் இருப்பான், ஆனா சென்னையில தான் எல்லா ஊர்க்காரங்களும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சிறந்த குடிமக்கள் இருக்காங்க. ஏற்றுமதி இறக்குமதி எப்பயுமே சென்னை வெளுத்து கொண்டே இருக்கக்கூடிய நகரம். அப்ப பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஆஹ் துறைமுகங்கள் இயங்கிக்கிட்டே இருக்கு. இப்படி பல்வேறு சிறப்பிற்குரிய மிகப்பெரிய மையம் நம்மளுடைய சென்னை. ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலா வரலாறும் வடிவழகும் உண்டு. கட்டாயம் இருக்கணும், வரலாறும் வடிவழகும் உண்டு. அது சிதைந்து விடாமல் வளர்ச்சி அமைவதே முறையானது. அதிலும் சென்னை போன்ற மாநகருக்கென்று இருக்கின்ற தனித்துவமான அமைப்பையும் வரலாற்று தடயங்களையும் அழியாமல் பாதுகாக்கும் செயல்பாடுகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். இதைத்தான் இந்த பாடம் நமக்கு சொல்லுது. இதை நம்ம ஒரு கேள்வியா கூட சொன்னோம். ஒவ்வொரு நகரத்துக்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. இத உன்னுடைய ஊரை வச்சு, இப்ப மதுரை மாநகரத்துக்கு அதே மாதிரி நிறைய வரலாறு இருக்கு, வடிவழகம் இருக்கு. மதுரை நகர வீதிகள்ல எங்க போய் சுத்தினாலும் புறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வந்துடலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பு செய்திகள்லாம் இருக்கு. இதையெல்லாம் நீங்கள் குறித்து ஒரு நெடுவினாவா தலைப்பிட்டு எழுதலாம். தெரிந்து தெளிவோம். சென்னை நூலகங்கள் சென்னையின் பழமை, அறிவு புரட்சி ஆகியவற்றின் அங்கமாக விளங்கும் நூலகங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்த பண்பாட்டு தலங்களாகும். அவற்றுள் சில: சென்னை இலக்கிய சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டில் கோட்டை கல்லூரியின் நினைவாக, கோட்டை கல்லூரின்னு சொல்றோம்ல, அதோடைய நினைவாக உருவான இந்நூலகம் அரிய பல நூல்களை கொண்ட இந்தியாவுடைய பழமையான நூல்கள் நூல் நிலையங்கள்ல ஒன்றா. அதே மாதிரி கன்னிமாரா நூலகம், இதெல்லாம் கட்டாயம் நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது குறிச்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் அருங்காட்சியகத்தின் அங்கமாக தொடங்கப்பட்ட இந்நூலகம் இந்தியாவின் முதல் பொது நூலகம். இதை நல்லா ஒரு மதிப்பெண்ல கேட்பாங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இந்தியாவின் முதல் பொது நூலகம் எதுன்னா கன்னிமாரா நூலகம். எந்த வருஷம் தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் காலின் மெக்கன்சியின் தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட இந்நூலகம் அரிய ஓலைச்சுவடிகள், தாள் சுவடிகள், புத்தகங்கள் என பெரும் தொகுப்புகளை கொண்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட, இதையும் குறிச்சு வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்நூலகம் ஆசியாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய நூலகமா. ஆசியாவில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய நூலகம். தமிழாய்வு நூல்கள் சிறப்பு நிலையில் தமிழாய்வு நூல்களை கொண்ட உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நூலகம், ரோஜா முத்தையா ஆராய்ச்சி அலுவலகம், மறைமலை அடிகள் நூலகம், செம்மொழி தமிழாய்வு நூலகம், உவேசா நூலகம் போன்றவை இதில் முக்கியமானவை. இப்படி இந்த சென்னை மாநகரத்துடைய சிறப்புகளையும் அது அறிவின் புரட்சியாக விளங்கக்கூடிய தன்மையும் இங்க பார்க்கிறோம். ஒரு திட்டமிட்ட பெருநகரம் உருவாவதற்கு நீவீர் தரும் பரிந்துரைகளை கனவு நகரம். இப்ப இன்னும் இப்ப உனக்குன்னு சில சிந்தனைகள்லாம் இருக்கும். ஒரு நகரம்னா இதெல்லாம் இருக்கணும், இன்னென்ன வசதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு அதை பத்தி ஒரு கட்டுரை, ஒரு ஒப்படைவு. இந்த ஒப்படைவை நீங்க எழுதி வச்சுக்கலாம்ப்பா, சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது கவிதை பேழை, தெய்வ மணிமாலை, ராமலிங்க அடிகள் இயற்றியது. யார் எழுதுனது? ராமலிங்க அடிகள் இயற்றியது. ராமலிங்க அடிகள்னா யாரு? வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடினாரே அந்த வள்ளலார். அந்த வள்ளலாருடைய பாடல் தான் இங்க நமக்கு பாடப்பகுதியா கொடுக்கப்பட்டிருக்கு. இது எது அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்குன்றத பாருங்க. கந்தகோட்டம் விளங்குதுங்களா? கந்தகோட்டம் என்பது சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஊர். பாருங்க, ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சமூக சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வைத்த திருத்த சிந்தனை உருவான இடம் சென்னை. பாத்தீங்களா? ஆன்மநேய ஒருமைப்பாடு, எல்லா மதங்களும் ஒண்ணு. இந்த ஆன்மநேயம்னா பா பிற உயிர்கள் இடத்துல கருணை கொள்ளணும், ஒருமைப்பாட்டு உணர்வோட இருக்கணும். எல்லா மதமும் ஒண்ணு. சமய ஒருமைப்பாடு, வழிபாட்டை முன்வைத்து சீர்திருத்த சிந்தனை இவ்வுண்மை நெறி வள்ளலார். அவர்தான் வாடிய பயிரை போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் சென்னையில் வாழ்ந்து வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார். அவரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக, அவர்களுடைய சிந்தனை ஊற்றுக்களம்னா அவர் சிந்தனை பிறப்பதற்கு நிறைய இடமாக இருந்தது எது அப்படின்னு கேட்டா கந்தகோட்டம். கந்தகோட்டம் தான் நமக்கு சொல்லப்படுது. கந்தகோட்டம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இப்ப சென்னையில நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பாவில் ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்ற தெய்வமணி மாலை. குறிச்சுக்கோங்க, ராமலிங்க அடிகள் எழுதுனதுதான் திருவருட்பா. திருவருட்பாவை இயற்றியவர் யாருன்னு கேட்டா ராமலிங்க அடிகள். அதுல ராமலிங்க அடிகள் ராமலிங்க அடிகள் எழுதிய திருவருட்பால ஐந்தாம் திருமுறையில எழுதப்பட்டதுதான் இந்த தெய்வமணி மாலை என்ற பாமாலைன பாட்டு. இப்பாடல் நான் சொன்னேன்னா சென்னை கந்தகோட்டத்து முருகப்பெருமானின் அருளை வேண்டி, சென்னை கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி தெய்வமணி மாலையின் எட்டாம் பாடல் சமரச சன்மார்க்க நெறிகள் வகுத்தவரும், அதாவது இப்பாடல் சென்னை கந்தகோட்டத்து முருகப்பெருமானின் அருளை வேண்டும் தெய்வமணி மாலையுடைய எட்டாவது பாடல். இது இந்த பாடல் யாருடைய யார வேண்டுது அப்படின்னு கேட்டா கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகன். கந்தன்னாலே முருகன் தானே, கோட்டம்னா கோயில், முருகனுடைய கோயில். அந்த கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை வேண்டி வழங்கப்பட்ட பாடல். அதை சொல்லலாம். எட்டாவது பாடல், அதை குறிச்சு வச்சுக்கோங்க. சமரச சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவருமான அடிகள் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தவர். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டா சிதம்பரத்தை அடுத்து இருக்கக்கூடிய மருதூர். சிறு வயதிலேயே கவிபாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். இம்மண்ணில் ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர் அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மையுடையன. திருவருட்பால மொத்தம் எத்தனை திருமுறை இருக்குன்னா ஆறு திருமுறை இருக்கு. எத்தனை திருமுறை இருக்கு? ஆறு திருமுறை இருக்கு. அதுல ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்ற எட்டாவது பாடல் தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவருடைய உரைநடை நூல்கள். குறிச்சுக்கோங்க. வள்ளலாருடைய உரைநடை நூல்கள் எதுன்னு கேட்டா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். தெய்வமணி பாடல், தெய்வமணி மாலை பாடல் கருத்துக்களுக்கு இணையான திருக்குறளை தொகுத்து வருக. இந்த பாடலை பார்ப்போம், அதுக்கப்புறம் அது என்ன திருக்குறளை சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். பாருங்க, பாடல் அருமையான பாடல், இது மனப்பாட பாடல் பாருங்க. ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும்.
பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். எவ்வளவு அழகான வேண்டுதல் பார்த்தீங்களா? இறைவன்கிட்ட போய் வேண்டும் போது எனக்கு அதை கொடு, இதை கொடு, காரை கொடு, பங்களாவை கொடு, பணம் கொடு, செல்வம் கொடு அப்படின்னு கேட்கிறத விட்டுட்டு வள்ளலார் எல்லாரும் வாழ்வதற்கான வாழ்க்கை வாழ்ந்தவர். அப்ப அவருடைய வேண்டுதலும் அப்படித்தானே இருக்கும். கந்தகோட்டத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான்கிட்ட போய் வேண்டாரு. எப்படி பேர் ஒருமையுடன் நினது திருமலரடினார். ஒருமை அப்ப மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வார்த்தையில ஒண்ணு வைக்கக்கூடியப்ப ஆஹ் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கந்த கந்த வேலத்தை அங்க பாடுறாரு. என்ன பாடுறாரு அப்படின்னா, ஒருமையுடன் நினது திருமலரடி, என் மனம் ஒருமைப்பட்டு உனது திருமலரடி. மலரடினா மலர் போன்ற பாதம்னு அர்த்தம். அடிமலர் அப்படின்னா அது உருவகம், மலரடினா மலர் போன்ற அடி, ஓமை தொகை குறிச்சு வச்சுக்கோங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உற வேண்டும். உன்னை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவர்களுடைய உறவு எனக்கு வேணும். உன்னை வழிபடக்கூடிய அந்த முனிவர்கள், ரிஷிகள், யோகர்கள், அந்த சித்தர்கள், இறைவனை வழிபடுறவங்கள. அதான் எப்பயுமே நம்ம நட்பு பாராட்டும் போது நல்லவர்களோடு சேர்ந்தா நட்பு நல்ல நட்பா கிடக்கும். அதான் கூடா நட்பு கேடாய் முடியும்ன்றாங்க. அப்ப ஒருமையுடன் மன ஒருமைப்பட்டு நினது அப்படின்னா உனதுன்னு அர்த்தம். உனது திருனா மரியாதைக்குரிய மேன்மைக்குரிய மலர் போன்ற பாதங்களை நினைக்கின்ற அந்த உத்தமர்களுடைய உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து, மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேச, புறம்னா வெளியே, உள்னா மனதிற்குள், புறம்னா வெளியே. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்னார். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பெரும் இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இறைவன் ஒருவனே நிரந்தரம். அப்ப பெருமையையும் புகழையும் தரக்கூடிய உன்னுடைய அந்த உன்னுடைய உன்னுடைய பெருமையை பற்றி நான் எப்போதுமே புகழ் பேசிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் பொய் பேசவே கூடாது, பொய் பேசாது இருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்தொழுகு. அது என்ன பெருநெறி? நெறினா வழி, பெருவழி என்பது இறைவனை அடையக்கூடிய வழி. இப்ப நம்ம சாதாரணமா நம்ம வீட்டுக்கு போறோம், அது வந்து சிறுவழி. இறைவனை சென்றடைகிறோமே அதுதான் பெருவழி. அதுதான் இறைவனடி சேர்ந்தார். இறைவனடி சேர்ந்தானா வெறுமனைய மரணமற்றவர்கள் மட்டும் இறைவனடியை சேர முடியாது. இந்த உலகத்தில் அன்பு நேயத்தோடு பிற உயிர்களை எல்லாம் நேசித்து யார் ஒருவர் வாழ்கிறார்களோ அவர்கள் தான் என்ன செய்ய முடியும்? பெருவழியை அடைய முடியும். இதெல்லாம் வந்து சிற்றின்பம். நம்ம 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 வீடு நல்லா இருக்கணும், வாசல் நல்லா இருக்கணும், மனைவி மக்களோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமே, அதெல்லாம் சாதாரண மானுடன் படக்கூடிய சிற்றின்பம். நம்ம இறைவனை சென்று அடைகிற பத்தையே அதுதான் பேரின்பம். அதனாலதான் அடுத்த பிறவியே வேணாம்னு சொன்னாங்க. அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவார்னாரு வள்ளுவர். சரிங்களா? அப்ப ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும். நல்ல பெருமையான வழி. அந்த பெருநெறி என்பது இலக்கண குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா என்னது? பண்பு தொகை. பேசுவார் இலக்கண குறிப்பு என்னப்பா? பேசுவார் குறிச்சுக்கோங்க, வினையாளனையும் பெயர். பேசுவார் வினையே, பேசுதல்ன்றது தொழில், அதை செய்தவர்களை குறிக்கிற வினையாளனையும் பெயர். களவாமை என்பது கலத்தல் என்பது தொழிற்பெயர், களவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். இப்படியெல்லாம் இலக்கண குறிப்பு பார்த்துக்கிறணும். மதமான பேய், மதம் என்பது ஒரு பேய். அதனாலதான் மதம் வந்து அஹ் மதங்கள்ன்ற மதம்னா என்ன அர்த்தம்னா கொள்கையில் நிற்றல் என்பது. மதம் எதற்காக படைக்கப்பட்டது என்றால் கொள்கையில் நிற்பதற்காக. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு. ஆனா மதம் என்று நமக்கு மதம் பிடிக்க கூடாது. மதம் பிடித்து போய் வாழ்பவர்கள் இல்ல, மதம் பிடிச்சு வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னு கேட்டா என் மதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லலாம், என் மதம் மட்டும்தான் உயர்ந்தது, மற்ற மதங்கள் தாழ்ந்தது என்று சொல்பவன் ஒருபோதும் மதத்தை வழிபடுபவனாக இறைவனை வழிபடுபவன் எந்த இறைவனுமே என் மதம் உயர்ந்ததுன்னு எந்த இறைவனுமே சொல்ல கிடையாது. என்னுடைய மதம் தான் உயர்ந்ததுன்னு எந்த ஒரு சமய சான்றோர்களும் சொல்ல கிடையாது. மனிதர்கள் அது என்னன்னா மதத்தை வைத்து வன்முறையை தூண்டுபவர்கள், மதத்தை மையமிட்டு கலவரத்தை உருவாக்க நினைப்பவர்கள் மட்டும்தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மதம்னால என்ன அர்த்தம்? யானைக்கு தான் மதம் பிடிக்கும். யானை மதம் பிடிச்சிச்சுன்னா என்ன செய்யும்னே தெரியாது. சரிங்களா? அப்ப மதம் என்பது ஒரு மாயை, மதம் என்பது ஒரு பேய். நாங்க அதைத்தான் இவர் சொல்றாரு பாத்தீங்க, மதமான பேய் பிடியாது இருக்கிறது. அதனாலதான் இறைவனை ஜோதி வடிவில தரிசிச்சாரு இவர். ஜோதி தரிசனம் புதுமையை புகுத்தினார் நாங்க. ஏன் அப்படின்னா ஜோதினா ஒளி, ஜோதினா என்ன அர்த்தம்?
ஒளி வழிபாடு எல்லா மதங்கள்லையுமே உண்டு. மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். பிடியாதுன்னா என்ன பிடிச்சு மதம் முழுக்குச்சுன்னு வைங்களேன், நான் என்ன செய்யறேனே தெரியாது. சிலர் மதத்துக்காக தன்னையே அழிச்சுக்கிட்டு வாழ்ந்தவெல்லாம் இருக்கிறான். இருக்கவே கூடாது. அப்படி ஏன் மதம் மட்டும்தான் உயர்ந்ததுன்னு சொல்றவனா ஒருபோதும் அந்த அந்த மதமே அவனை ஏற்றுக்கொள்ளாது. அப்ப மருவு பெண்ணாசை, மருவுனா நெருங்குகின்ற மருவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும். அப்ப பெண்ணாசையை மறந்துடணும். இந்த உலகத்துல பிரச்சனைகளுக்கு காரணமே மூணு ஆசை தான் சொன்னாங்க. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்று ஆசைகளையும் துறந்தால் தானே எனக்கு துறவி. அதனாலதான் அவர் சொல்றாரு, நெருங்குகின்ற பெண்ணாசையை நான் மறக்க வேண்டும், இறைவனே உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். எவ்வளவு அழகா சொல்றாரு பாத்தீங்களா? மதினா அறிவு, தெளிந்த அறிவு. பாரதி சொன்னானே, தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். மதினா அறிவு, மதினா அர்த்தம் அறிவு. நின் கருணை நிதி வேண்டும். எனக்கு வெறும் சாதாரண நிதி தேவையில்லை. நிதினா செல்வம். இப்ப நம்ம போய் கேட்கிறோமே, எனக்கு ஒரு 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 அஞ்சு லட்சம் இருந்தா போதும், என்னுடைய எல்லா கடனையும் நான் அடைச்சிருவேன். எனக்கு ஒரு பத்து லட்சம் கிடைச்சா போதும், நான் நல்லா என்னுடைய வீட்டுல எல்லாத்தையும் ஆஹ் என்ன செஞ்சிருவேன், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தி செஞ்சு வச்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்றோமே, அது அல்ல நிதி. அவர் கேட்கிற நிதி கருணை நிதி. இறைவனே உன்னுடைய கருணையாகிய நிதி எனக்கு வேண்டும்ட்டார். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். எவ்வளவு அழகானது. ஏன்னா இந்த உடம்பு இருந்தா தான் இறைவனை சேர முடியும். இப்ப நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் தருமமிகு சென்னையில். தருமம்னா தருமங்கள் பொழிகின்ற, தருமங்கள் ஒளிர்கின்ற சென்னையில் கந்த கோட்டத்து வளர் தலமோங்கும் கந்தவேலே. நாங்க வேலுக்கு எந்த இழ் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? வேல்னா அரசர்னு அர்த்தம். எந்த பள்ளிக்கூடத்துக்கு வர அகரம் புதுலகரம் போட்டிருக்காங்க. வேல்னா என்னது? அரசர். அப்ப தருமமிகு, தருமங்கள் நிறைந்து விளங்கக்கூடிய சென்னை மாநகரத்தில் கந்த கோட்டத்தில், இப்ப கந்த கோட்டத்துல இருக்கக்கூடிய இறைவனைத்தானே அவர் வழி வாழ்த்துறாரு, வேண்டாரு. கந்த கோட்டத்து வளர்த்தலம் ஓங்கும். வளர்னா வளர்கின்ற தலம், தலம்னா கோயில், தலம்னா இடம், கோயில். அப்ப வளர்த்தலம் என்பது வினைத்தொகை. வளர்கின்ற தலம், வளர்ந்த தலம், பல வளரும் தலம். அப்ப என்னது? வளர்த்தலம் ஓங்குகின்ற கந்தவேலே என்று சொல்லி தன் முகத்துய்ய மணி உன் முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. தன் முகம் அப்படின்னா குளிர்ச்சி பொருந்திய முகம்னு அர்த்தம். குறிச்சு வச்சுக்கோங்க. தன்முகம் என்றால் குளிர்ச்சி பொருந்திய முகம். துய்ய மணினா தூய்மையான மணி. துய்ய மணி என்றால் தூய்மையான மணி. பின்னாடி பாருங்க, துய்ய மணி அப்படின்னா தூய்மையான மணி. அப்ப குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய தூய மாணிக்க மணியே, மாணிக்க மணியே உன் உன் முகம். உன்முகம் என்பது உன்னுடைய முகம் அல்ல. உன்முகம் என்பது அம்மணிகளுள் நிறைந்த சைவமணியே, அம்மணிகளுள் நிறைந்த சைவமணியே, உன்னை நான் ஒருபோதும் மறக்கக்கூடாது. உன் முகச் சைவ மணி, உன் முகம் உண்ணுகின்ற முகம், உண்ண உண்ணக்கூடிய முகம், சைவமணி. சைவமணி என்றால் என்ன? சைவம்ன்றது நமக்கு தெரியுமே, அது என்னது? அந்த பிற உயிர்களுக்கு தீது விளைவிக்காமல் இருப்பது, புலால் மறுத்தல் தான் சைவமணி. அப்படி சைவமணியாக விளங்கக்கூடிய சண்முக தெய்வமணியே என்று பன்னிரு சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தத்தில் இந்த ராமலிங்க வள்ளலார் கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பாடுகிறார். பாருங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும். ஒழுகுதல் என்றால் பின்பற்றுதல். நான் நல்ல நெறியை பிடித்து பின்பற்ற வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை, உனைனா உன்னை என்பது இடைக்குறை, இன்னும் வரணும். உன்னை உனை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வளர் தலம் ஓங்கும் கந்தவேலே தன் முக துய்யமணி. துய்யமணினா தூய்மையான மாணிக்கம்னு அர்த்தம். உன்முக உன்னுடைய உன்னால் சமைக்கப்பட்ட அந்த சைவமணி சண்முக தெய்வமணியே, சண்முக கடவுளே இல்லை. ஏன்னா சண்முகம்னா யாரை குறிக்கும்? முருகப்பெருமானைத்தானே குறிக்கும். அப்படி முருகப்பெருமானே என்று சொல்றார். பாருங்க பாடலுடைய பொருள் பாருங்க. அறம் செய்வார் நிறைந்திருக்கும் சென்னையின் கந்தகோட்டத்தில் திருக்கோவிலில் எழுந்தருளிருக்கும் கந்தவேலே, குளிர்ந்த முகத்தோற்றமுடைய தூய மாணிக்க மணியே, அம்மணிகள் அந்த உன்முகம் என்ன, அந்த மணிகளுள் நிறைந்திருக்கக்கூடிய சைவ மணியே, எனக்கு ஒரு நெறிப்பட்ட மனத்துடன் உன்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக பேசும் வஞ்சகர்தம் உறவு என்னை பற்றாதவாறு. ஏன்னா நல்ல நட்பு இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறவங்க கூட நம்ம இருக்க முடியாது. ஒன்றுமாக பேசும் வஞ்சகர்தம் உறவு என்னை பற்றாதவாறு காக்க வேண்டும். பெருமை சான்ற நினது புகழையே நான் பேச வேண்டும். பொய் பேசாது இருக்க வேண்டும். சிறந்த வாழ்வியல் நெறியை பின்பற்றுமாறு எனக்கு அருள வேண்டும். மதமான பேய் என்னை அணுகாது, அணுகாதுன்னா நெருங்காது இருக்க வேண்டும்.
துறவுக்கு எதிரான மறுவு மறுவன நெருங்குகின்ற துறவுக்கு எதிரான பெண்ணாசையை என் மனம் மறுக்க வேண்டும், என்றும் உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதியும் நின் கருணையாகிய நிதியும் நோயற்ற வாழ்வும் உடையவனாக நான் இருக்க வேண்டும். ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, இத்தகைய சிறப்புகளை நீ எனக்கு அருள்வாயாக என்று யார் வேண்டா? யார் வேண்டா? ராமலிங்க அடிகளார் கந்தகோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமானை, முருகப்பெருமானை வேண்டுகிறார். பாருங்க, இலக்கண குறிப்பு என்னன்னு பாருங்க. மலர் அடி, இதை எப்படி சொல்லணும்? மலர் போன்ற அடி. என்ன சொல்லணும்? மலர் போன்ற அடி, ஓமை தொகை. மறவா என்பது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆமா, மறவாத நிலை, மறவாத முகம், மறவாத மனம். பின்னாடி ஒரு பெயர் வரணும். தா என்ற ஈற்றெழுத்து கெட்டிருக்கு, அதனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வளர்தளம் எப்படி வரும்? வளர்கின்ற தளம், வளரும், நினைக்கின்ற. எப்படி பிரிக்கணும்? நினை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் ஆ. நினை வந்து பகுதி, இக்கு வந்து சந்து, கின்று உங்களுக்கு தெரியும். நினைனா பகுதி எப்பயுமே கட்டளையில வரணும். அடுத்து கின்று என்பது நிகழ்கால இடைநிலை, கிரு கின்று ஆணின்றது நிகழ்கால இடைநிலை. ஆ பெயரச்ச விதி. ஆ என்பது என்னது? பெயரச்ச விதி. அடுத்து வைத்து எப்படி பிரிக்கணும்? வை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. வை வந்து பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விதி. உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இதெல்லாம் நீங்க குறிப்பேடுகள்ல குறிச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எந்த சொல் கொடுத்து நீங்க கேட்டாலும் எழுத தெரியும் பாத்துக்கோங்க. கடந்த ஆண்டு நம்ம நிறைய பகுபத உறுப்பு இலக்கணம்லாம் பார்த்துருக்கணும். பேசுவார் எப்படி பிரிக்கணும்? பேசு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர், பேசு பகுதி, இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து புணர்ச்சி விதி பாருங்க. உள்ளொன்று எப்படி பிரிக்கணும்? உள் கூட்டல் ஒன்று. இது வந்து ஊ என்பது ஒரே ஒரு குறில் மட்டும் இருக்கு. அடுத்து இல்லு வந்து ஒரு மெய்யெழுத்து, மெய்யெழுத்து அதாவது தனிக்குறிலை அடுத்து ஒரு ஒற்று வந்திருக்கு. இங்க வந்து உயிரெழுத்து வரணும், சரிங்களா? தனிக்குறில் முன் ஒற்று உயிர் அப்படின்னா அந்த உள்ளு வந்து என்ன ஆகும்? ரெண்டு இல்லு வரும். அடுத்து வந்து இந்த எள்ளும் ஓவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு ஆஹ் என்ன செய்யும்? உள்ளொன்று என்று உணரும். அடுத்து ஒருமையுடன் நல்லா பார்த்துக்கோங்க. மை என்பது இங்க என்னது? இம்மு கூட்டல் ஐ, இம்மு கூட்டல் ஐ. அதுக்கு அடுத்து ஐ என்பது உயிரெழுத்து, ஊ என்பது உயிரெழுத்து.
அப்ப உயிரெழுத்து உயிரெழுத்து என்ன செய்யாது? உடன்படாது. அதை இட உடன்படுத்த என்ன வரும்? இ ஐவழை அவ்வும் ஏனை உயிர்வரின் வவ்வும் ஏ முன் விருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய் என்றாகுமே. இதுதான் விதி, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப ஈ ஐவழியோம்னா ஈ எழுத்து நிலைமொழி இறுதியில ஈ ஈ ஐ இந்த மூணு எழுத்து வர்ற இடத்துல யா யகர மெய் தோன்றும், யகர உடம்படுமை தோன்றும். அப்ப ஒருமை கூட்டல் ஈ கூட்டல் உடன், அப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்று என்ன செய்யும்? இது நமக்கு இணையும். சரிதானாப்பா? புரியுதா? இப்ப என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டத்து பெருமாள், அந்த பெருமாள்னா யார்? முருகப்பெருமானிடம் எப்படி வேண்டுகிறார் அப்படின்ற செய்தியையும், அதுக்கப்புறம் அதுல அந்த கந்தக்கோட்டத்துடைய சிறப்பு அதான் அங்க பார்த்திருக்கோம். இதுல கேள்வி பெரு குறிச்சுக்கோங்க. சிறுவினால குருவினால மூணாவது கேள்வி, தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்து வளர் தளமோங்கும் கந்தவேலே, ஓங்கு கந்தவேல்னு கொடுத்தா அது வினைத்தொகை தான். தொடருக்கு பதவுரை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பத உரைன்னா அர்த்தம் எழுதணும். பதம்னா பதம்னா சொல்லு, உரைன்னா அந்த சொல்லுக்கு விளக்கம் எழுதணும். இந்த இவங்க கொடுத்திருக்க வார்த்தைக்கு நீங்க அர்த்தம் எழுதணும், குறிச்சுக்கோங்க இந்த கேள்வி. அதுக்கப்புறம் ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையோர் உறவு வேண்டும் என கூறுகிறார்? சிறுவினால ரெண்டாவது கேள்வி, சிறுவினால ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? இது ரெண்டும் நீங்க நல்லா இந்த ரெண்டு கேள்வியும் தான் நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் இந்த பாடத்திற்கு உண்டான ஒப்படைவு பணி. ஒப்படைவு பணி ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? ஆஹ் இன்னைக்கு வகுப்புல நம்ம இந்த ராமலிங்க அடிகள் எப்படி கந்தக்கோட்டத்து பெருமாளை வந்து இது பண்றாரு ஆகும். அடுத்த வகுப்புல அடுத்த கவிதை பேழையில இருக்கக்கூடியதை பார்க்கலாம். சரிதானப்பா? சரி. இன்றைய வகுப்பில் இணைந்த மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம்.